பிரதமரின் தமிழக பயணத்தின் பிண்ணனி, delhi யில் இருந்து கசிந்த தகவல், அலறும் திமுக. பிரதமர் மோடி இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து தமிழகத்திற்கு தான் அதிகப்படியாக பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இன்று மாலை 3 நாட்கள் பயணமாக தமிழகம் வர இருக்கிறார். kanniyakumari யில் உள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் செய்ய உள்ளார். இந்த திடீர் பயணத்தோடு உள்துறை அமைச்சர் amitsha அவர்களும் இன்று தமிழகம் வருகிறார். இப்படி திடீர் பயணம் குறித்து delhi யில் உள்ள மூத்த பத்திரிகையாளரான delhirajagopalan பல தகவலை கூறியுள்ளார். TNNews சேனலுக்கு பேட்டியளித்த அவர், மோடி மற்றும் amitsha தமிழக பயணம் குறித்து கேள்வி கேட்கையில் அவர் கூறியது, 2026 தேர்தலை மையப்படுத்திதான் மத்திய அமைச்சர்கள் தமிழகத்திற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளனர். மேலும் மோடி அவர்கள் தமிழகம் வருவதால் திராவிட கட்சிகளுக்கு பயத்தை ஏற்படுத்தி உள்ளது. இவர்களுக்கு கடவுள் மீது அக்கறை இல்லை. ஆகஸ்ட் மாதம் எதற்காக பழனியில் முருகன் மாநாடு நடத்துவதாக அறிவித்திருக்கிறது என தமிழக அரசுக்கு கேள்வி எழுப்பி திராவிட பூமியை ஆன்மீக பூமியாக மாற்றத்தான் தமிழகம் வருகிறார் என கூறியுள்ளார்.
2026 சட்டசபை தேர்தலை முன்கூட்டித்தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் amitsha மத்திய உள்துறை அமைச்சரும் மாறி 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 வந்துட்டு இருக்காங்க. அது திமுகவை திகில்படுத்த வைத்து விட்டது. ஒரு தியானம் செய்கிறேன் என்று விவேகானந்தருடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய தியான மண்டபத்தில் அவர் 3-4 மணி நேரம் தியானம் செய்ய போகிறார். அவருக்கு எப்ப மெடிடேஷன் உண்டு, யோகாசனம் பண்ண உடனே மெடிடேஷன் பண்ணிடுவார். நான் பார்த்திருக்கேன், கண்ணால பார்த்திருக்கேன். அந்த மாதிரி சமயத்துல சென்னை நம்ம tamilnadu ஏன் குறி வைத்து வர வேண்டும்? காரணம், தமிழகத்தில் ஆன்மீக பூமி. தமிழகம் என்பது ஒரு திராவிட மண் என்று சொன்னாலும் அதை மாற்றுவதற்காகத்தான் நரேந்திர மோடியும் amitshaவும் JP நட்டாவும் பலரும் முயற்சிக்கிறார்கள். அது திராவிட மண் அல்ல, ஆன்மீக பூமி என்பதை நிலைநாட்டுவதற்குத்தான். ஒன்னே ஒண்ணு வச்சுங்க சரத்குமார், ஏங்க இப்படி திமுக அலறணும், பயப்படணும்? அகில உலக முருகர் மகாநாடு ஆகஸ்ட் 24ஆம் தேதியிலிருந்து பண்ண போறாங்கன்னுட்டு ஒரு ஸ்டோரி வருது.
ஆமா சார்.
எதுக்குங்க அதெல்லாம்? எதுக்குங்க அதெல்லாம்? என்னை பொறுத்த மட்டும் தமிழகத்தில் திராவிடர் மாடல்னுவாங்க. எலெக்ஷன் முடிஞ்சிட்ட உடனே ஒரேடியா திட்டுவாங்க. அப்புறம் இதே தமிழ்நாட்டில் தானே EV Ramaswamy Naicker Ramar சிலையை செருப்பால் அடித்தார். அதை மாற்றிவிட்டது பாஜக, அதை மாற்றிவிட்டது இந்துத்துவ, அதை மாற்றிவிட்டது நரேந்திர மோடி. அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். பரபரப்பான சூழ்நிலையில் நரேந்திர மோடி அங்கு வந்து என்ன செய்ய இருக்கிறார்? தியானம் செய்வதை தவிர மத்திய அமைச்சரவையில் யார் யாரை சேர்க்க வேண்டும் என்று பட்டியல் போடுவதை தவிர எந்த கட்சியை எப்படி கபலீகரம் செய்ய வேண்டும், முதலில் ஆம் ஆத்மி கட்சி, அடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம், அதற்கான வழிமுறைகளை அவர்கள் ஆரம்பிப்பார்கள். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் சரத்குமார், ஒரு திமுகவை காலி பண்ணிட்டார். இப்ப இன்னொரு திமுகவை ஏப்பம் விட்டுருவார்.
என்னமோ நினைச்சிட்டு இருக்காங்க நரேந்திர மோடி பத்தி. தமிழர்கள் கோ பேக் கோ பேக் என்று அவரை நிந்தியது, அவரை வற்புறுத்தியது, அவரை வந்து கேலியாக பேசியது எல்லாம் வைத்து பார்த்தால் நரேந்திர மோடி தனது ஆதிக்கத்தை, ஆளுமையை, அதிகாரத்தை கண்டிப்பாக tamilnadu பக்கம் திருப்பி விடுவார். மணல் கொள்ளை, போதைப் பொருள் கொள்ளை, அதையும் தவிர 5-6 இளைஞர்களை இலங்கையிலிருந்து வரக்கூடிய பலரை போதைப் பொருள் கடத்துவதற்கு என்று குஜராத்தில் கைது செய்தார்களே, அவர்களெல்லாம் விசாரித்த பொழுது பற்பல ரகசிய தகவல்கள் வெளிவருகின்றது. அதற்கு எப்படி ஜவுளி கடை வைத்திருக்கிறார்களாம் ஒரு திமுக நபர். அந்த ஜவுளி கடைக்காக அகலும் பகலும் போய்கொண்டிருந்த ஒரு பெண்மணியை கைது செய்திருக்கிறார்கள். இந்த NIA விஷயம் எல்லாம் வெளில வந்ததுன்னா திமுகவுடைய ஒரு நாடகம், கபட நாடகம் வெளியே வந்துவிடும். அதுதான் நரேந்திர மோடி படிப்படியாக செய்து வரக்கூடிய செய்தி. திராவிட கட்சிகளுக்கெல்லாம் ஒரு அலற வைப்பதற்காகத்தான் நரேந்திர மோடி திட்டம் சேர்த்திருக்கிறார். அந்த முகாந்திரத்தில் தான் அகில உலக முருகர் மகாநாடு, இவன் முருகர் மகாநாடு நடத்தணும், அதுக்காக ஒரு வெப்சைட் போட்டு அதுக்காக பண்ணிட்டு அதுக்கு ஒரு செலவழிப்பாங்க. இந்துத்துவாவை கையில் எடுத்து விட்டது திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு பிறகு நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் வருவதால் தமிழர்கள் மீது இருக்கக்கூடிய அரக்கு 2026இல் பாஜக கண்டிப்பாக தமிழக அரசாங்கத்தை பிடிக்கும் என்ற ஒரு பிடிப்பில் தான் நரேந்திர மோடி வருகிறார். நான் உதாரணம் காட்டினேன், மேற்கு வங்காளத்தில் பிடிச்சாங்களா இல்லையா? 80 எம்எல்ஏ. இப்ப தமிழகத்தில் 75 எம்எல்ஏ தான் குறிக்கோள் amitshaவிடம். அதுல ஒரு 50 ஜெயிச்சாங்கன்னா திமுக வர முடியாது. பாஜகவை மையப்படுத்தித்தான் அரசாங்கம். பாஜக எப்படி பாண்டிச்சேரியில் வந்தாங்களோ அது மாதிரி tamilnadu டில் வந்துருவாங்க. அதற்காகத்தான் நரேந்திர மோடியினுடைய amitshaவுடைய தமிழக பயணம் மீண்டும் மீண்டும். அப்படி ஏங்க சொல்றீங்க சரத்குமார்? ஜூன் மாதம் 22ஆம் தேதி மீண்டும் தமிழகத்திற்கு வர இருக்கிறார் பிரதமர்.
அது என்ன பர்பஸ் சார்?
<laughs> தெரியல, பாருங்க வேடிக்கை. நரேந்திர மோடி வந்து ஏங்க பயப்படுறாங்க tamilnadu திராவிட கழகம்? அலறது அலறது கிடுகிடுன்னு அந்த ரஜினிகாந்த் பொண்ணு பாருங்க, அலறது அது மாதிரியே.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.